அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் T N P S C மூலமாக வெளிவரக்கூடிய பல்வேறு முக்கியமான அறிவிப்புகளை நம்ம வீடியோவாக அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். அப்படி நம்ம அப்லோட் பண்ண வீடியோவை பார்த்துட்டு அது சம்பந்தமாக கேட்கக்கூடிய கேள்விகளுக்கும் நம்ம ப்ராப்பராக ரிப்ளை பண்ணுறோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா, கடந்த சில நாட்களாக எல்லாருமே எனக்கு அதிகமாக கேட்ட ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கால்ஃபர் செய்யப்பட்ட கம்பைன்ட் டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாமினேஷனில் ஃபீல்டு சர்வேயர் டிராஃப்ட்ஸ்மேனுக்கு ரிசல்ட் எப்போ வரும் சார், அதை பற்றி எந்த அப்டேட்டுமே நீங்கள் அப்லோட் பண்ணவே இல்லையே அப்படின்னு கேட்குறாங்க. இது ஏன் இப்போ எல்லாரும் அதிகமாக இது இதை பார்க்குறாங்க அப்படின்னா, உங்கள் அனைவருக்குமே தெரியும், இருபத்தி ரெண்டில் கால்ஃபர் செய்யப்பட்ட ஃபீல்டு சர்வேயர் போஸ்ட்டுக்கு ஃபோர்த்து பேஸ் கவுன்சிலிங் வந்து இப்போ போட்டு ஃபில்லப் பண்ணுறாங்க இல்லைங்களா? அதனால இந்த எக்ஸாமு சர்வே எக்ஸாம் பற்றி வீடியோ அப்லோட் பண்ணுங்க, என்ன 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 போய்கிட்டு இருக்கு, என்ன நடக்குது, எப்போ வரும் அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம இது சம்மந்தமாக ஏற்கனவே பல வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த கேஸ் நடக்குதா நடக்கலையா, எப் ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கா அப்படின்னு கமெண்ட் கேட்குறாங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது தான் அந்த கேஸுடைய டீட்டெயில். இதுதான் அதனுடைய ஃபைலிங் நம்பர், இது அதனுடைய சிஎன்ஆர் நம்பர். இந்த நம்பர் இருந்தாலே போதும். இதை கொண்டு போய் நீங்கள் வந்து நம்மளுடைய கூகுளில் போயிட்டு high court of Madras case status type பண்ணாலே ஒரு இது ஓப்பன் ஆகும். அதில் போய் சர்ச் பை சிஎன்ஆர் நம்பர்னு கொடுத்துட்டு இந்த நம்பரை நீங்கள் டைப் பண்ணாலே தெரிஞ்சு போகும் அந்த கேஸ் வந்து எப்போ லாஸ்ட் ரீச் ஆச்சு அப்படின்னு. இந்த கேஸ் பார்த்தீங்கன்னா கடைசியாக எப்போ ரீச் ஆகிருக்கு அப்படின்னா, லாஸ்ட் லிஸ்டட் வந்து பத்து ஏழு இருபத்தி அஞ்சில் ரீச் ஆகிருக்கு. அதுக்கு பிறகு இந்த கேஸ் ரீச் ஆனதா இந்த இதனுடைய இதில் வந்து எந்த அப்டேட்டுமே இல்லை. ஓகேங்களா? இந்த கேஸ் பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஹியரிங் தான். ஹிஸ்ட்ரி ஆஃப் கேஸ் ஹியரிங் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று பன்னெண்டு இருபத்தி நாலுலேருந்து அப்புறம் ஜனவரி ரெண்டு, ஜனவரி ஆறு, ஜனவரி எட்டு, ஜனவரி பத்து, அப்புறம் ஜூன் பதினெட்டு, ஜூன் இருபத்தஞ்சு, ரெண்டு ஜூலை, ஏழு ஜூலை, அப்புறம் பத்து ஜூலை. ஓகேங்களா? இந்த மாதிரி இந்த கேஸ் வந்து என்ன இருக்குது, ஹியரிங் ஆகிட்டே இருக்குது. அதை not reach ஆகிருக்கு. Not reached என்னென்னா, கேஸ் வந்து ஹியரிங் வருது, ஆனால் உள்ள என்ன ஆகலை, ரீச் ஆகலை. ஏன்னா கேஸ் நம்பர் வந்து சிக்ஸ்டி அதிகமானால அதுக்குள்ளே ரீச் ஆகலை. இவ்வளோதான்.
அப்ப இந்த வழக்கு வந்து ஸ்டாப் ஆகல. இதனுடைய ஹியரிங் வந்து போய்க்கிட்டு தான் இருக்கு அப்படின்னு நம்ம வந்து உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்றோம். அப்ப இந்த வழக்குல பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ரிசல்ட் வருமா அப்படின்னா, கண்டிப்பா வரும். அது யாரு ஸ்டெப் எடுக்கிறது அப்படின்னா, அதுக்கு டிஎன்பிஎஸ்சி எடுத்தா ஸ்டெப் எடுத்தா மட்டும் தான் முடியும். ஏன் அப்படின்னா, பத்து ஒன்று இருபத்தி அஞ்சு இந்த வருஷம் ஜனவரி மாதம் பத்தாம் தேதி சென்னை ஹைகோர்ட் வந்து டிஎன்பிஎஸ்சிக்கு ஒரு ஆர்டர் என்ன பண்ணுறாங்க, ரிலீஸ் பண்ணாங்க. நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். இன்ட்ரீம் அதாவது என்னன்னா, வந்து நம்மளுடைய டிஎன்பிஎஸ்சிக்கு வந்து இது பண்ணாங்க. இந்த interim order granted post first week of March twenty twenty five. அது என்ன இன்ட்ரீம் ஆர்டர் அப்படின்னா, அது இந்த இருக்கு ஒரு கீழே இன்ட்ரீம் ஆர்டரு. இந்த கிளிக் பண்ணால் இந்த பிடிஎஃப் ஓப்பன் ஆயிரும். நம்ம ஏற்கனவே நம்ம காமிச்சிருக்கோம். ஓகேங்களா? அப்போ அது தெளிவாக போட்டிருக்கு இந்த ஆர்டரில், டிப்ளமோ, ஐடிஐ, பிஇ அப்படின்னு மூணு பேருமே இந்த தேர்வு எழுதுறதுனால அதுக்கு ஒரு முறையாக ஒரு கோட்டா ரோட்டா, அதாவது ரூலை வந்து ஃபிக்ஸ் பண்ணுங்க அப்படின்னு டிஎன்பிஎஸ்சிக்கு சென்னை ஹைகோர்ட் வந்து உத்தரவிட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதுதான் என்னுடைய மெயின் சிலபஸ். அதாவது ஐடிஐயை ஒரு சிலபஸாக வச்சு அந்த எக்ஸாமில் டிப்ளமோவோ இன்ஜி இன்ஜினியரிங்கோ வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க அப்படின்னா, அதில் வந்து அதிகமான பேர் டிப்ளமோ பிஇ போக அதிகமாக வாய்ப்பு இருக்கும். அதனால அவங்க ஒரு கோட்டா ரோட்டா ரூலை வந்து ஃபிக்ஸ் பண்ணுங்க சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? இதுதான் வந்து ஃபைனல். இதுதான் அதனுடைய டீட்டெயில். ஓகேங்களா? Such a ratio or quota rota rule is fixed among these diploma and I T I holders, there could be no impediment in conducting the common examination for both with I T I syllabus. ஓகேங்களா? அப்போ டிஎன்பிஎஸ்சியில் ஐடிஐ சிலபஸில் டிப்ளமோ ஐடி எழுதும் போது அதுக்கு ஒரு ரேஷியோவை நீங்கள் உருவாக்குங்க அப்படின்னு சொல்லி அது என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இந்த கோட்டா ரோட்டா ரூலை வந்து எப்பக்குள்ள இன்ஃபார்ம் பண்ணணும், அவங்க என்ன பண்ணுறாங்க, உருவாக்கி இதை இங்கே போட்டிருக்காங்க பாருங்க, தெளிவாக போட்டிருப்பாங்க. However, the result of the examination shall not be published by the T N P S C. Instead, the result can be tabulated and be filed before this court in a sealed cover based on which this matter can be heard in first week of March twenty twenty-five. அதாவது டிஎன்பிஎஸ்சி வந்து ஒரு சீல்டு கவரில் அவங்க வந்து இந்த டேபிளேட் பண்ணி, ஃபைல்டு பண்ணி கோர்ட்டு என்ன பண்ணணும், அவங்க கொடுத்துடணும். அது வரைக்கும் என்ன ரிசல்ட்டை வந்து வெளியிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ தவறு யார் மேலே, ரிசல்ட் இல்லாத என்ன காரணம் அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சி அவங்க சொன்னதை, கோர்ட் சொன்னதை இன்னும் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணாமல் இருக்கலாம். அதனால ரிசல்ட்டை வந்து அவங்க இன்னும் வெளியிடாமல் இருக்காங்க. கோர்ட்டுடைய ரூல்ஸை வந்து மீறக்கூடாதுங்கிறதுக்காக ரிசல்ட்டை இன்னும் வெளியிடாமல் வச்சுருக்காங்க. ஸோ எல்லாரும் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, நான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அவங்க வந்து எக்ஸாம் எழுதிட்டு, சார் ரிசல்ட் எப்போ வரும் சார், ரிசல்ட் எப்போ வரும் சார், என் பொண்ணு என் பையன் நல்லா எக்ஸாம் எழுதியிருக்காங்க, ஆனால் ரிசல்ட் வரலை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிலாம் ஃபீல் பண்ணுறாங்க. நம்ம சொல்கிறது என்ன அப்படின்னா, Chennai High Court வந்து டிஎன்பிஎஸ்சிக்கு ஒரு ஆர்டர் சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? அப்போ the result வந்து the result of examination shall not be published by the T N P S C. Instead, the result can be tabulated and be filed before this court in sealed cover, based on which this matter can be heard போட்டாங்க ஃபர்ஸ்ட் வீக் ஆஃப் மார்ச். ஆனால் அதை வந்து அவங்க என்ன பண்ணாங்க, அவங்க டிஎன்பிஎஸ்சி வந்து சப்மிட் பண்ணலை. அவங்க ரேஷியோவோ இல்லை கோட்டாவோ அவங்க ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணி கொடுத்தாதான் டிஎன் கோர்ட் வந்து அதை அப்ரூவல் பண்ணி இந்த ரிசல்ட்டுக்கு உள்ள ஸ்டேவை என்ன பண்ணுவாங்க, ரிலீவ் பண்ணணும். இல்லை டிஎன்பிஎஸ்சி கோர்ட்டில் போய் திரும்ப ஏதாவது அவங்க ஒரு ஆர்கியூமெண்ட் வச்சு இந்த ரிசல்ட்டை வெளியிடணும் அப்படின்னு அவங்க தான் பண்ணாதான் அவங்க கிடைக்கும், இல்லாட்டி கிடைக்காது. ஓகேங்களா? இதுதான் என்னுடைய ரூல்ஸ், இதுதான் என்னுடைய ப்ராப்பர். அப்போ அந்த கோட்டா ரோட்டா ரூலை வந்து டிஎன்பிஎஸ்சி நினச்சா பண்ணலாம். ஒன்று ஒரு ரேசியை கொடுங்க, இல்லை வந்து இது கொடுங்க. அப்போ நம்ம வந்து கோர்ட்டுக்கு போக தேவையில்லை, டிஎன்பிஎஸ்சியை நம்ம அப்ரோச் பண்ணி ஏன் இந்த ரிசல்ட்டு வந்து ஹோல்ட் பண்ணிருக்கீங்க அப்படின்னு கேட்டால் அவங்க கோர்ட்டு சொல்லிச்சும்பாங்க. கோர்ட் என்ன கோர்ட்னு சொல்லிச்சு, அதை ஃபாலோ பண்ண வேண்டியது தானே அப்படின்னு என்ன பண்ணணும், அவங்க இன்ஃபார்ம் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இதுதான் என்னுடைய. ஸோ அவங்க இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பேரா வந்து முக்கியமான ஒரு பேரா. He had a discussion with the concerned officials of the state government and they are reluctant to give any quota or ratio earmarking certain number of posts for I T I holders, since the issue has to uh, be given in a quite where I T I holders are not able to secure at least minimum number of posts which are earmarked with the qualification of I T I also as minimum qualification, the entire expectation and confidence of the persons with the I T I qualification.
How to resolve this issue between two groups, I T I group and diploma and degree holders group can be gone into by having further hearing. ஓகேங்களா? அப்போ எல்லா மேட்ருமே இந்த இன்ட்ரீம் ஆர்டரில் தெளிவாட்டி கோர்ட் கொடுத்த பிறகும் அந்த இதை இன்னும் ஃபாலோ பண்ணாமல் அதை பெண்டிங் போட்டு வச்சிருக்கு. ஃபஸ்ட்டு வீக் மார்ச்னு சொல்லிட்டாங்க. அப்போ March, April, May, June, July, August அப்படின்னு ஒரு ஆறு மாதம் இதை பெண்டிங்கில் போட்டுட்டு இந்த எக்ஸாம் எழுந்தவங்க பூரா இன்னும் ஃபீல் பண்ணிட்டே இருக்காங்க. ஸோ ரிசல்ட்டை டிஎன்பிஎஸ்சி ஏன் இந்த மாதிரி ஹைகோர்ட் மூலமாக ஃபில்லப் பண்ணாமல் இருக்காங்க அப்படின்னு தெரியலை. ஸோ ஹைகோர்ட்டில் கோர்ட்டுனால இந்த ரிசல்ட்டு ஹோல்டு பண்ணலை. ரிசல்ட்டை வந்து ஹோல்டு பண்ண பப்ளிஷ் பண்ணக்கூடாதுன்னு சொன்னது கோர்ட்டு தான். ஆனால் அவங்க சொன்னது இந்த மாதிரி ஒரு ரேசியோ உருவாக்கி காமிச்சிட்டு ரிசல்ட் அப்படின்னு சொல்லியாச்சு. ஒரு ரேசியோ உருவாக்கி எவ்வளோ டைம் ஆகுதா அப்படின்னு தெரியல. மொத்தம் எவ்வளோ போஸ்ட் இருக்குது, அந்த போஸ்ட்டில் நம்ம எத்தனை ஐடிஐ கொடுக்கலாம், எத்தனை டிப்ளமோ கொடுக்கலாம், எத்தனை டிப்ளமோ பிஇ கொடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி உருவாக்குறதுக்கா ஆறு மாதம் ஆகுது. நான் டிஎன்பிஎஸ்சியில் வந்து அந்த அளவுக்கா ஆட்கள் பஞ்சமாக இருக்காங்க, உட்காந்து முடிச்சிடலாம். அப்போ நமக்கு தான் இது ஒரே எக்ஸாமுக்கு, டிஎன்பிஎஸ்சிக்கு இது மட்டும் இல்லை பல எக்ஸாம்ங்கிறதுனால அவங்க அவங்க கண்ணோட்டம் வந்து பிரிஞ்சு கிடக்கு. அதனால இந்த எக்ஸாம் எழுதினவங்க டிஎன்பிஎஸ்சிக்கு மெயில் போடுங்க, ஃபோன் பண்ணிட்டே இருங்க, இதை ஒரு இஷ்யூவாக கொண்டு போங்க. இந்த மாதிரி இது பெரிய இஷ்யூவாக இருக்கியா, இதை நீங்கள் ஸ்டெப் எடுங்க அப்படின்னா டிஎன்பிஎஸ்சிக்கு வந்து இந்த மாதிரி ஏன் இன்னும் ரிசல்ட் வராமல் இருக்குது, ரிசல்ட் ஏன் இன்னும் போடலை அப்படின்னு டிஎன்பிஎஸ்சி என்ன பண்ணுங்க, டிஎன்பிஎஸ்சி டெய்லி ஃபோன் பண்ணி கேட்டே இருங்க, மெயில் பண்ணிட்டே இருங்க. கண்டிப்பாக டிஎன்பிஎஸ்சி என்ன பண்ணுவாங்க, ரிப்ளை பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் வந்து டிஎன்பிஎஸ்சியில் நீங்கள் கேட்க விடாமல் எல்லாருமே ஃபோன் பண்ணி இந்த ரிசல்ட் எப்போ வரும், எப்போ போடுறீங்க, ஏன் இன்னும் விடாமல் இருக்கீங்க அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா கண்டிப்பாக டிஎன்பிஎஸ்சி ஒரு ரிப்ளை பண்ணுவாங்க. இதுதான் ஒரே வழி. ரிசல்ட் வரணும் அப்படின்னா நீங்கள் டிஎன்பிஎஸ்சியில் இந்த எக்ஸாம் எழுதின ஃபீல்டு சர்வேயர், டிராஃப்ட்ஸ்மேன் எக்ஸாம்லாம் எல்லாருமே ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி டெய்லி என்ன பண்ணணும், நீங்கள் கண்டினியூவாக நீங்கள் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி பேசணும். அப்போ தான் நான் இந்த மேட்ரு இந்த மாதிரி எல்லாருமே கேட்குறாங்க அப்படின்னு மேட்ரு மேலே போகும்போது அவங்க செய்வாங்க, ஒரு ரிப்ளை பண்ணுவாங்க இல்லைங்களா, நம்ம இதில் போடுவாங்களே இந்த மாதிரி எல்லாம் கேட்குறாங்க, ஸோ வரும் அப்படின்னா அவங்க இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. ஏன்னா எந்த விதமான அப்டேட்டுமே இல்லாமல் கிடைக்க கிணத்துல விட்ட கல் மாதிரி கிடக்கு. இந்த எக்ஸாம்ல இந்த மற்ற டிபார்ட்மெண்ட் ரிசல்ட் போட்டாங்க, இதுதானே போடலை. அப்போ இந்த எக்ஸாம் பாதிக்க இந்த எக்ஸாம் எழுதி ரிசல்ட் நல்லா எழுதி ரிசல்ட் வராமல் பாதிக்கப்பட்ட எல்லாரும் டெய்லி டிஎன்பிஎஸ்சி கால் பண்ணிட்டே இருங்க. எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்பெல்லாம் கால் பண்ணுங்க. நீங்கள் பண்ணுங்க, நீங்கள் உங்கள் அப்பா உங்கள் அம்மா தான் பண்ணிக்கிட்டே இருங்க. அப்போ என்ன செய்வாங்க, எல்லாருமே கேள்வி கேட்கும்போது இருபத்தி நாலு நடந்த ஃபீல்ட் சர்வே எக்ஸாம் மட்டும் ஏன் நிப்பாட்டினீங்க, எப்போ போடுவீங்க அப்படின்னு கேளுங்க. இப்படி மாறி மாறி கேட்கும்போது என்ன செய்வாங்க, கண்டிப்பாக மெயில் பண்ணிட்டே இருங்க. அப்போ எல்லாமே கேட்கும்போது சார் கண்டிப்பாக எல்லாமே கேட்குறாங்க, நம்மளுக்கு காமனாக ஒரு ரிப்ளை கொடுத்துடலாம் அப்படின்னு கண்டிப்பாக டிஎன்பிஎஸ்சி ஒரு ரிப்ளை பண்ணுவாங்க. அதில் நம் நமக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க தெளிவாக. ஸோ அதனால எல்லாரும் சேர்ந்து மெயில் பண்ணுவோம், கால் பண்ணுவோம், கண்டிப்பாக ஒரு நல்லது கிடைக்கும். ரிசல்ட் ஏமா வரணும்னா அது நீங்கள் பண்ணக்கூடிய கால் நிலை கால்லையும் மெயில்லையும் தான் இருக்குது, விடாதீங்க.
கன்டினியூவாக பண்ணிகிட்டே இருங்க. டிஎன்பிஎஸ்சிக்கு இது ஒரு பெரிய மேட்டராக கொண்டு போவோம். கண்டிப்பாக அவங்க ரிப்ளை பண்ணுவாங்க. ஸோ இதுதான் ஓகேங்களா? ஸோ எல்லாரும் நீங்கள் எப்படி எனக்கு ஃபோன் பண்ணுறீங்களோ தினமும், அதே மாதிரி டிஎன்பிஎஸ்சிக்கு ஃபோன் பண்ணிட்டே இருங்க. நீங்கள் பண்ணக்கூடாது, இந்த ஷேர் பண்ணுங்கள் குரூப்பில், எல்லா குரூப்லையும் ஷேர் பண்ணுங்க. எல்லாருக்கும் டிஎன்பிஎஸ்சி கால் பண்ணி ஃபீல்டு சர்வேயை டாக்குமெண்ட் சொல்லிட்டு எப்போ விடுவீங்க, ஏன் ஹோல்டு பண்ணுறீங்க, ரிப்ளை பண்ணுங்க, ரிப்ளை கொடுங்க, எதனால் ஹோல்டு பண்ணுறீங்க அப்படின்னு இங்கே எல்லாருமே நம்ம வந்து ஒரு நாளைக்கு நம்ம டெய்லி பேசினாதான் அது ஒரு பெரிய பேசு பொருளாகி அதுக்கு அவங்க ஸ்டெப் எடுத்து ஒரு காமன் ரிப்ளை விடுவாங்க. ட்விட்டர்லேயோ இல்லை அவங்களுடைய ஓன் அக்கௌண்ட் பேஜ்லேயோ இல்லை டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்லேயோ விடுவாங்க. அது உங்கள் கையில் தான் இருக்குது. அதுக்கு என்ன, அது நம்மளும் நாளைக்கு நானும் கால் பண்ணுறேன், நானும் மெயில் பண்ணுறேன், நீங்களும் கால் பண்ணுங்கள், மெயில் பண்ணுங்கள். அப்போ தான் ரிசல்ட் வரும். டிஎன்பிஎஸ்சி ஏதாவது ரிப்ளை பண்ணுவாங்க. வெயிட் பண்ணுவோம். எந்த அப்டேட்னாலும் நான் ப்ராப்பராக அப்டேட் பண்ணுறேன். Thank you.